நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மலிவு விலையில் பசியை போக்கும் மதுரை தம்பதி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக வெளியூர் சென்று வேலை செய்வோர் ஓட்டலுக்கு சென்று சில நூறுகள் செலவழித்து தினமும் சாப்பிட முடியாது. அப்படியானவர்களுக்கு உதவுவதற்காகவே ஏழை எளியோருக்கான மலிவு விலை உணவகம் மூலம் மிக குறைந்த விலையில் உணவு உற்பத்தி செய்து வருகின்றனர் இந்த மதுரையைச் சேர்ந்த தம்பதி அர்ச்சதா உதயகுமார் அவர்கள். பொதுவாக நாம் வீட்டில் உணவு சமைக்காவிட்டால் மட்டும்தான் ஓட்டல் சென்று நாம் சாப்பிடும் நிலை மாறிவிட்டது. இன்று எல்லோரும் எப்போதும் சாப்பிடும் இடமாக ஓட்டல்கள் மாறிவிட்டன. அங்கேயும் விலையும் அதிகமாக இருக்கின்றது. பொதுவாக இவர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இவர்கள் வீடு என்பது மதுரை பிபி குளம் உழவர் சந்தை அருகே இருக்கின்றது. உழவர் சந்தைக்கு வரும் ஏழை எளிய தொழிலாளர்கள், விவசாயிகள் பணம் அதிகம் செலவாகும் என்று ஓட்டல் சென்று சாப்பிட தயங்குவார்கள். நம் பசி தீர்க்க உதவும் விவசாயிகளின் பசியை போக்க ஏதாவது செய்ய வேண்டும் என முடிவெடுத்துள்ளார்கள் இந்த தம்பதியர். அதன்படி இந்த உணவகத்தை ஆரம்பித்தார்களாம் என்று சொல்லும் இந்த தம்பதியின் உணவகத்தில் உணவுகள் என்பது மிக மலிவு விலையில் கிடைக்கின்றன. காலை உணவு என்பது ரூபாய் பத்து. இதில் இரண்டு இட்லி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார் இருக்குமாம். மதிய உணவு என்பது ரூபாய் பதினைந்து. தினமும் ஒரு வெரைட்டி சாதம் இருக்கும். அதன் விலை ரூபாய் பத்து. இதோடு ரூபாய் ஐந்துக்கு ஒரு முட்டை கிடைக்கின்றது. விலை குறைவாக இருந்தாலும் உணவு தரத்திலும் சுவையிலும் எந்த சமரசமும் செய்யவில்லை. பொதுவாக இவர்களுக்கு சொந்தமான விவசாய பண்ணையில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை வைத்துதான் சமையல் வேலைகளை செய்கிறார்களாம். வரும் காலங்களில் இந்த மூன்று வேளையும் உணவு கொடுக்கும் முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அதேபோல் வரும் சாப்பிடுவோரும் மனதும் வயிறும் நிறைந்து செல்ல வேண்டும் என்பதே இவர் இந்த தம்பதியின் நோக்கமாகும் என்று ஆத்மார்த்தமாக சொல்லும் இந்த தம்பதியர் ஒரு அறக்கட்டளையும் நிறுவி அதன் வழியாக கல்வி பயில முடியாத குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவிகள் செய்து வருகின்றனர். இவர்களின் மகன் என்பவர் விஜேஷ் ரூபா என்பவர் கொல்கத்தாவில் I S அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். அவருடைய மனைவி ரம்யா பாரதி என்பவர் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையின் அதிகாரியாக டெல்லியில் பணியாற்றி வருவது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.